ஹமாசுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை பொருட்படுத்தாமல் தெற்கு காசா நகரமான ரஃபா மீது இஸ்ரேல் படையெடுப்பை நடத்தும் என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, ரஃபாவில் இஸ்ரேல் தனது அனைத்து நோக்கங்களையும் அடையும் வரை போர் தொடரும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் போரின் அனைத்து இலக்குகளையும் அடைவதற்கு முன்பு நாம் போரை நிறுத்துவோம் என்ற கேள்விக்கு இடமில்லை எனவும், நாங்கள் ரஃபாவிற்குள் நுழைவோம், மொத்த வெற்றியை அடைவதற்காக நாங்கள் ஹமாஸ் படைகளை அகற்றுவோம் என நெதன்யாகு தெரிவித்துள்ளதாக அவரது அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ரஃபா நகரில் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் அடைக்கலம் புகுந்துள்ள நிலையில் அங்கு இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தினால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. உக்ரைனின் ஹாரி போட்டர் மாளிகை மீது ரஷ்யா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். ஒடேசாவில் அமைந்துள்ள இந்த மாளிகை ரஷ்ய தாக்குதலால் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் தாக்குதலுக்கு இலக்கான முப்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்களில் இருபத்தி மூன்று பேர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மக்கள் கடல் வழியாக நடந்து செல்கிறார்கள். இதன்போது அவர்கள் சுட்டுக் கொல்லுகிறார்கள் என தாக்குதல் குறித்து ஒடேசா மேயர் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். முன்னாள் உக்ரைனிய சட்டம் இயற்றுபவர்களுக்கு சொந்தமாக காணப்பட்ட இந்த மாளிகை பின்னர் ஒடேசாவின் சட்டக்கல்லூரியாக செயல்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்சீன கடலில் சென்று கொண்டிருந்த பிலிப்பைன்ஸ் சரக்கு கப்பல் மீது சீன கடலோர காவல்படையின் கப்பல் தண்ணீர் பீரங்கிகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக நேற்று தென்சீன கடலில் பதற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் காரணமாக கப்பலின் உபகரணங்கள் சேதமாகியுள்ளது. சீனாவின் அனுமதியின்றி குறித்த கடல் பகுதியில் எந்த கப்பலும் செல்லக்கூடாது என சீன கடலோர காவல்படை தொடர்ச்சியாக தெரிவித்து வரும் நிலையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது.